தமிழக அரசே, தமிழக அரசே, நாட்டுடைய வளர்ச்சி பாதையை நோக்கி எல்லாரும் ஓடிக்கிட்டு இருக்காங்கிறது எல்லாருக்கும் தெரியும். ஆனால் நாட்டில் என்ன நடந்துக்கிட்டு இருக்குங்கிறது இந்த தமிழக அரசுக்கு தெரியாதா? இல்லை இந்திய அரசுக்கு தான் தெரியாதா? நிறைய நாடுகளில் பார்த்தீங்கன்னாக்கா இந்த கேடுகட்ட ஆப்பு ஸ்கேம் நடக்குது, இது பண்ணுறாங்க அதை பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி நிறைய ஆப்புகளை வந்து தடுத்து நிறுத்தி ஏதோ பொதுமக்களுக்கு நல்வழிப்படுத்துறதுக்கான சாத்தியக்கூறுகளை நிறைய விஷயம் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. ஆனால் இந்தியாவில் குறிப்பாக சொல்ல போனோம்னாக்கா இந்த இன்ஸ்டாகிராம் இதெல்லாம் ஃபேஸ்புக்கில் கூட முன்னாடி ஏதாவது ஒரு கண்டென்ட் வரும், அந்த 18+ கண்டென்ட்டு இல்லை தவறான சித்தரிப்புகள் சித்தரித்த கண்டென்ட்லாம் வரும். ஆனால் இது இப்போல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா அசால்ட்டாக எல்லாத்துலேயுமே வந்து அந்த கெட்ட வார்த்தையை போடுறதுலாம் இருந்தாலும் சரி, இல்லை கவர்ச்சியை காட்டுறதுலாம் இருந்தாலும் சரி, எல்லா விஷயமும் செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அதாவது குழந்தை பருவத்தில் ஒரு டீனேஜில் வந்து ஒரு பையன் எதை கற்றுக்கணும் எதை செய்யணும் போகணும் வரணுங்கிறது ஒரு காலகட்டத்தில் முதல் எட்டு இரண்டாம் எட்டு மூன்றாம் எட்டுன்னு சொல்லி பாட்டில் சொல்கிற மாதிரி அப்படி கற்றுக்கிட்டு இருந்த காலகட்டம் மாதிரி இன்றைக்கி எல்லாமே வந்து நேரத்துலேயே சீக்கிரமே வந்து பார்க்குற ஒரு சூழ்நிலை, கேட்குற ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டு இருக்கிறாங்க. இது வளர்ச்சிங்கிறது எந்த பாதையில் நம்ம நினச்சி பார்ப்போம், இதை எப்படி வளர்ச்சிக்கு வந்து உட்படுத்த முடியும்? இது தமிழக மக்கள் மேலே, இந்திய மக்கள் மேலே இந்திய அரசு கண்டிப்பாக இதுக்கான ஒரு முயற்சியை எடுக்கணும். டிக்டாக்கு எப்படி பேன் பண்ணாங்களோ அதே மாதிரி இந்த இன்ஸ்டாகிராமையும் பேன் பண்ணணும். அப்படி பண்ணாதான் ஓரளவு வந்து இந்த தவறான விஷயங்களை எல்லாத்தையும் வந்து கட்டுப்படுத்த முடியுங்கிறது ஒரு நம்பிக்கை. மது ஒழிப்போம் வந்து பூரண மதுவிலக்கு அப்படிலாம் சொல்லி நிறைய கதைகளை விட்டுட்டு திரும்ப திரும்ப வந்து அதே திரும்ப திரும்ப நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம் தான். மற்றபடி வந்து ஒழிக்கிறதுக்கெல்லாம் முடியாதுங்கிறது உங்களுக்கே தெரியும். அதே மாதிரி இந்த விஷயத்த செஞ்சு ஒழிக்கலாம். எப்படி பார்த்தாக்க டிக்டாக்கை நீங்கள் எப்படி ஒழிச்சிங்களோ அது மாதிரி இன்ஸ்டாகிராமை ஒழிக்க முடியாதா? தவறான கண்டனத்தில் 18+ கண்டென்ட் போடுறாங்க. எல்லாருக்கும் பார்த்தீங்கன்னாக்கா வியூஸ் பிச்சுட்டு போகுது. அவங்களுக்கு தான் கேடுகட்ட புறம்போக்குங்கெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணி அவங்கள மேலே மேலே வளர்த்து விட்றாங்க. அவ்வளோ வெக்கமே இல்லாமல் பல கோணங்களில் வந்து தன்னுடைய உடல் அமைப்பை வந்து கேடு கட்டு காட்டிகிட்டு இருக்கிறாங்க. இதெல்லாம் நினச்சி பார்த்தோம்னா இப்போ நல்லபடியாக வாழணும்னு நினைக்கிறவங்க, நல்லபடியாக இருக்கிறவங்களுக்கு ஒரு கேவல புத்தி வந்து தோன்றதுக்கான ஒரு உருவாக்கத்தை யார் உருவாக்கி விட்றாங்கன்னு நினச்சி பாருங்க. என்ன எதுக்கு எடுத்தாலும் எல்லா விஷயத்துக்கும் வந்து நம்ம பணம் தேவை அப்படிங்கிறதுனால சீக்கிரமாக ஷார்ட்டாக எப்படி சம்பாதிக்கணுங்கிறத வந்து நம்ம மைண்டில் வச்சுக்கிட்டு எவ்வளோ சமுதாயத்துக்கு கீழ் சீர்கேடை அழிக்க முடியுமோ அவ்வளோ விஷயங்களும் பண்ணிக்கிட்டு ப்ரொமோட் பண்ணுற விஷயம், அப்புறம் அந்த ஸ்கேமு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா பெரும் பணக்காரன் யாரும் அந்த விளம்பரத்தை பார்க்க மாட்டான். ஏன்னா அவனுக்கு அடுத்த கட்ட வேலை இருக்குது, அடுத்த கட்ட நகர்வா வேறு மாதிரி நகர்ந்துட்டு போயிட்டே இருப்பான். அவன் பொறுத்தளவுக்கு என்னன்னாக்கா சாமானியனை எந்த வகையில் லாக் பண்ணலாம், அவன் எந்த வகையில் சோம்பேறித்தனமாக இருக்கிறான், அவனை எப்படி செய்யலாம் அப்படிங்கிற ஒரு அந்த ஒரு கார்ப்பரேட் மூலையில் அவன் இருக்கிறான். ஆனால் இந்த சாமானியன் தான் அதிகமாக இந்த மாதிரி ஆப்புகளையும் பயன்படுத்தி நாசமாகிட்டு இருக்கிறாங்கிறது தான் அங்கே நிதர்சனமான ஒரு உண்மை.
கூடுமான வரையும் இப்போ புதுசாக வேற அறிமுகப்படுத்திட்டு இருக்காங்களாட்டிருக்கு. அரை மணி நேரம் பேசணுமா, ஒரு மணி நேரம் பேசணுமா, ஜட்டியோட பேசணுமா, பிராவோட பேசணுமா, இல்லை எதுவுமே இல்லாமல் பேசணுமா அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு விஷயத்துக்கும் ஒவ்வொரு ஊக்கத்தொகையை கொடுத்துக்கிட்டு ஒரு கேடுகட்ட ஒரு விஷயத்த பண்ணிட்டு இருக்கிறாங்க. இதெல்லாம் உங்க நம்ம தமிழ்நாடு அரசுக்கு தெரியாதா? இந்திய அரசுக்கு தெரியாதா? அந்த ஆப்பை வந்து யார் வந்து பர்மிஷன் கொடுத்து இந்தியாவில் விடுறாங்க? அப்போ விடும்பொழுதே இதெல்லாம் இவ்வளோ பிரச்சனைகள் வரும் போகும்னு சொல்லி உங்களுக்கு யோசிக்க தோணாதா? இதெல்லாம் வந்து யாராவது ஒருத்தவங்க சொல்லி அதுக்காக போராடணுமா? தொட்ட தொண்ணூறுக்கும் தமிழ்நாடு மக்கள், இந்திய மக்கள் போராடிக்கிட்டே இருக்கிறதுக்காக நீங்கள் வந்து எல்லா விஷயத்தையுமே போராட விட்டீங்கன்னாக்கா அப்புறம்னா வாழுங்க, இங்கே வாழணுமா இல்லை போராட்ட வாழ்க்கையை வாழணுமா? நிம்மதியான வாழ்க்கையை வாழணுங்கிறதுனால தானே உங்களை எல்லாருமே முதலமைச்சரை ஆக்கியிருக்காங்க, உங்களை எல்லாருமே பிரதமர் ஆக்கியிருக்காங்க. அப்போ இந்த மக்கள் நல்லா இருக்கணும் போகணும் வரணுங்கிறதுக்கு நீங்கள் தானே அதுக்கு உருவாக்கணும். இவ்வளோ இது அரை மணி நேரம் பேசுறதுக்கு, ஒரு மணி நேரம் பேசுறதுக்கு குறிப்பாக சொல்ல போனோம்னாக்கா இந்த கல்யாணம் ஆகாதவங்க ஃபுல்லாகவே அந்த விஷயத்தில் போய் ஒரு மைண்ட் பண்ணி அதில் எந்தெந்த கேவலமான ஒரு கேடுகட்ட விஷயத்தெல்லாம் பண்ணலாம் போகலான்னு சொல்லி அந்த மாதிரி ஒரு இது தான் உருவாக்கிட்டு இருக்காங்க. என்ன பண்ண போறாங்கன்னா ஒன்றும் புரியல. எல்லா விஷயமும் பண்ணிட்டு ஒரு சீர்கேடு அடைஞ்சி ஒரு பெரிய ஒரு இஷ்யூ ஆனதுக்கு அப்புறம் அதை பேன் பண்ணுறதுக்கு முதல்ல ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே இந்த மாதிரி ஒரு விஷயம் நடக்குது அப்படின்னு சொல்லி இத்தனை வருஷமா என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னே தெரியல. இதெல்லாம் கேட்க நாதி இல்லையா? எதுக்கு எடுத்தாலும் யாரு கேட்பா, யாரு கேட்பா, யாரு கேட்பானாக்கா கேட்கப்பட வேண்டிய விஷயத்துல எல்லாம் பாருங்க ஐயா. பிகன் ஒன்ஸ், இந்தியா கிளிட்ஸு, இந்த மாதிரி கலாட்டா சேனல் அது இதுன்னு ஏகப்பட்ட சேனல்ல இது பண்ணிட்டு இருக்கிறாங்க. அவங்களே நிறைய விஷயங்களை இந்த மாதிரி எப்படி சொல்றது ஒரு கேடுகட்ட விஷயத்தை தான் அதிகமாக ப்ரொமோட் பண்ணி போடுறாங்களே தவிர நல்ல விஷயங்களை பெருசாக ரீச் பண்ணி போடுறதே கிடையாது. நல்லா யோசிச்சு பார்த்துட்டு இதுக்கு எதனா தமிழ்நாடு அரசும் இந்திய அரசும் எதனா ஒரு தீர்வு காணணும்னு சொல்லி இந்த வீடியோவை நிறைய பேர் எல்லாமே ஷேர் பண்ணுங்க. பார்க்குறவங்க எல்லாரும் ஏதோ கத்திட்டு போகிறான், ஏதோ சொல்லிட்டு போகிறாங்கிறதில்ல, சமுதாய அக்கறையோட சொல்கிறேன். இதுக்கான ஒரு முயற்சியை நம்ம எடுத்து பார்ப்போம். நன்றி, வணக்கம்.